ஓம் kriya babaji நம ஓம். அன்புக்கினிய ஆன்மீக நேயர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களுடன் கூடிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பதினெண் சித்தர்கள் கவசம். இந்த கவசம் வந்து நம்ம பாதுகாக்கும். அதாவது நம்ம பாரத தேசத்தில் பல்வேறு வழிபாட்டு முறைகள் உண்டு. அதில் முக்கியமாக சொல்லணும்னா ஆதிசங்கரர் வந்து ஒரு ஷண்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் கொடுக்குறார். அதாவது ஆறு வகையான பக்தி மார்க்கத்தை அவர் சொல்கிறார். அந்த ஆறு வகை பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது சைவம், வைணவம், சாக்தம், சௌமாரம், காணாபத்தியம், கௌமாரம், இப்படி ஆறு வகை. ஆறில் வந்து சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன், கணபதி, அப்புறம் முருகப்பெருமான், இப்படி இந்த வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதை தாண்டி சித்தர்களை விரும்பி போற்றி வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு இங்கே நம்ம பாரத தேசத்தில் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்குது. எங்கள் குரு யோகி ராமையா சித்தர்கள் மீது மிகுந்த ஈடுபாடு உடையவர். அதாவது பதினெண் சித்தர்களோட பாடல்கள்லாம் அவர் ரொம்ப சிரமப்பட்டு கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி கானாடு காத்தனில் வச்சிருக்கார். அது பொக்கிஷங்கள், போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷங்கள். இன்னைக்கு கூட நம்ம kriya babaji யோக சங்கத்தில் வந்து அந்த பாட்டெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷஸாக போட்டுட்டு வருவாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷஸ் போடுவாங்க, இந்த சித்தர் இந்த பாடின பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சித்தர் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த சித்தர் வழிபாட்டு முறையில் அதாவது சித்தர்களுக்குன்னு ஒரு சில கோட்பாடுகள் உண்டு. அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாது. என்னன்னா, ஒரு சமயத்தில் நம்ம காஞ்சி மகாபெரிவா சந்திரசேகந்திர மகாபெரிவா இருப்பார் இல்லையா, அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக பக்தர் ஒருத்தர் லைன் நின்றிருந்தார். அவரை வர்றச்ச அவர் வந்து அவர் அடிக்கடி காஞ்சி மடத்துக்கு வந்து மகாபெரிவாளை தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கின்னு போவார். அவர் வந்து பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு தீர்த்த பிரசாதம் வாங்கிட்டு இருக்கிறச்ச பெரியவா வந்து என்ன சிவனை பார்த்தேளா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த பக்தர் வந்து ஏகாம்பரேஸ்வரர் தான் பார்த்துட்டு வந்தியான்னு கேட்குறாருன்னு நினச்சிண்டு, இனிமே தான் பார்க்க போகிறேன் பெரியவா, ஏகாம்பரேஸ்வரர் இனிமே தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு நான் ஏகாம்பரேஸ்வரர் சொல்லலை, சிவன் சாருன்னு சொல்லுவேளே நீங்கள்லாம், சிவன் சிவன் சாமியெல்லாம் சொல்லுவேளா, அவளை போய் பார்த்தியான்னு கேட்டேன். பார்த்தேன் சாமி, அவர் அங்கே அந்த இடத்துல இல்லை, பா ரெகுலராக இருக்கிற இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு மகாபெரிவா சொல்வார், சித்தன் போக்கு சிவன் போக்கு, சித்தர்கள்லாம் யாரும் கட்டுப்படுத்த முடியாதுப்பா. ஓ நாங்கெல்லாம் மடத்தை மடத்தை சேர்ந்தவா, எங்களுக்கெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, அவளுக்கெல்லாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, யாரும் வந்து அவளெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அந்த சிவன் சார் அப்படின்னு சொல்றது யாருன்னா நம்ம மகாபெரிவாரோட பூர்வாசிரம சகோதரர். அவர் சிவன் சார் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, சிவன் சாமின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவர் ஒரு அருமையான புத்தகம் எழுதியிருக்கார், ஏணிப்படிகளில் மாந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தோட தலைப்பு. அதை நம்ம நல்லி குப்புசாமி செட்டியார் தான் அதை வெளியிட்டிருக்கார். மிக அருமையான புத்தகம், வாங்கி கிட கிடைச்சா வாங்கி படிங்க. ரொம்ப நிறைய விஷயங்கள் அதில் சிவன் சார் சொல்லியிருப்பார். இப்போ வந்து பேச வந்தது வந்து சித்தர்கள் பற்றி. இந்த சித்தர்கள் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்லுவா. எங்கள் யோகி ராமையா அவர்கள் அவருடைய பூஜையில் அவர் எப்போ தீபாராதனை மாதிரி அமைக்கிறப்ப ஆரா பாபாஜி ஆராதனைலாம் பண்ணுறச்ச அவர் என்ன பண்ணுவார்னா, பதினெண்கள் பதினெண் சித்தர்கள் பாட்டு ஒன்று இருக்குது. அந்த பாட்டை பாடி எல்லாரையும் பாட சொல்வா, தானும் பாடுவார். அந்த பாட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் இது. நீங்கள் அந்த பாட்டு வந்து இப்போ கேட்க போகிறீங்க. அந்த பாட்டை தினந்தோறும் நம்ம பாடுறது வந்து நம்ம வாழ்க்கையில் சித்தர் பெருமானெல்லாம் வந்து, அதாவது சொல்லப்போனால் பதினெண் சித்தர்கள் மகாவதார் பாபாஜி யோகி எல்லாம் வந்து நமக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாட்டு நித்தமும் பாடலாம். அது ரொம்ப ஃபியூ மினிட்ஸ் தான் ஆகும். அருமையான பாடல் அது. இந்த பாட்டை கேளுங்க, நீங்களும் அது வந்து தொடர்ந்து பாடிட்டு வாங்க. சித்தர்கள் குறிப்பாக பதினெண் சித்தர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். தினந்தோறும் பாடலாம். வாழ்க்கை ஒளிமயமாகும். எதுவும் எந்த தீமையும் எந்த தீங்கும் நம்மை வந்து வந்து அண்டாது. இது சாஸ்வதம், உண்மை, சத்தியம். தினந்தோறும் இந்த பதினெண் சித்தர்கள் பதிகத்தை பாடிட்டு வாங்க.
ஆதிகாலத்திலே தில்லையில் திருமூலர், அழகுமலை ராமதேவர், அனந்த சயன கும்பமுனி, திருப்பதி கொங்கணவர், கமலமுனி ஆரூர், சோதியரங்கச் சட்டமுனி, கருவை கருவூரார், சுந்தரானந்தர் கூடல், சொல்லும் எட்டு குடியில் வான்மீகரோடு நற்றால் காசி நந்தி தேவர், பாதியரி சங்கரன் கோவில் பாம்பாட்டி, பாதியரி சங்கரன் கோவில் பாம்பாட்டி, பழனிமலை போகநாதர், பழனிமலை போகநாதர், திருப்பரங்குன்றமதில் மச்சமுனி, பதஞ்சலி ராமேஸ்வரம், சோதி வைத்தீஸ்வரன் கோவில் தன்வந்தரி, பொய்யூர் கோரக்கர், மாயூரங்குதம்பையோர், திருவருணையோர் இடைக்காடற் சமாதியிற் சேர்ந்தனர் எமை காக்கவே, திருவருணையோர் இடைக்காடர் சமாதியிற் சேர்ந்தனர் எமை காக்கவே. அகத்தியர் kriya babaji பத்ரி சொரூப சமாதி அடைந்தனர். யோகியார் ஆதனூர் சமாதி அடைந்தார். உலகம் உய்யவே. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உற்றார், உறவினர் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Divine grace thanks Mahavatar Babaji. Divine grace thanks Yogi Ramaiahji. வணக்கம்.